ஓம் நமச்சிவாயம். அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல சந்தோஷம் அடைகிறேன். ஸோ நாம் இன்னைக்கு ஜாதக ரீதியாக சில கேள்விகளுக்கு வந்து பதில் தேடுவோம். அதில் ஒன்று, ஒரு சிலருக்கு வந்து தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் வந்து அடுத்தவங்களை வந்து நான் தற்கொலை பண்ணிக்கிடுவேன்னு மிரட்டுவாங்க. இல்லை ஒரு சிலர் வந்து நம்பிக்கை இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்து உருவாகும். ஸோ இது ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் யாருக்கு உருவாகும், எதனால் உருவாகுது, எந்த காலகட்டத்தில் உருவாகுங்கிற கேள்விகளுக்கு நம்ம இப்போ பதில் பார்ப்போம். முதல்ல வந்து மூணாம் இடம், அதே மாதிரி சந்திரன், இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒன்றாம் இடம்ங்கிறது ஒருத்தருடைய வெளித்தோற்றம், அதாவது இப்போ நம்மகிட்ட அவங்க பேசுறது பழகிறது அதெல்லாம் குறிக்கிறது ஒன்றாம் இடம், அதாவது லக்னம்னு சொல்கிறது. மூணாம் இடம்ங்கிறது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் இப்போ ஒருத்தரை கூட நம்ம பேசினா கூட அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே போகக்கூடிய மனசுக்குள்ளே என்ன எண்ணங்கள் ஓடுதுங்கிறது நமக்கு தெரியாது. அதை பற்றி சொல்லக்கூடியது வந்து இங்கே வந்து மூணாம் இடம். அதே மாதிரி பொதுவாக வந்து சந்திரனை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சந்திரன். இப்போ இந்த மூணாம் இடம் அதே மாதிரி சந்திரன், இது ரெண்டுமே வந்து எந்த விதத்துலையும் பாதிப்படையாமல் இருக்கிறது பொதுவாக நல்லது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ மூணாம் இடத்தோடையோ சந்திரனோடையோ உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஆறாம் இடம் வந்து சேர்ந்துருது அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க, எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க, எல்லாத்துக்கும் கவலைப்படுவாங்க. ரொம்ப அதாவது அடுத்தவங்க கஷ்டப்பட்டாலும் அதுக்காக அவங்க வருத்தப்படுவாங்க. தனக்கே ஒரு கஷ்டம் நேருதுனாலும் அதனால் வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் வருது, ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அளவுக்கு அதிகமான கோபம் வரும், அளவுக்கு அதிகமான பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து வரும். அது எதனால் வருது? அந்த ஒரு இன்செக்யூரிட்டி, அவங்க ம அந்த மனசில் வந்து ஒரு இன்செக்யூர்டான ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ அந்த அவங்களுக்கு வந்து சரி எனக்கு இந்த கஷ்டம் வந்தது, இந்த கஷ்ட இந்த கஷ்டத்துக்கு காரணம் இன்னாரு, அதே கஷ்டத்தை நான் அவங்களுக்கு உண்டாக்குவேன் அப்படிங்கிற அந்த போக்கு வந்து அந்த மூணாம் இடம் ஆறாம் இடம் சேரும்போது வந்து உருவாகும். அது அதுக்கு அவங்களுக்கு பல காரணங்கள், கவலைகள் இருக்கும், பயம் இருக்கும், யாரையும் வந்து அவங்க வந்து எளிதில் நம்ப மாட்டாங்க. ரொம்ப சென்சிட்டிவாக இப்போ யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த அந்த வார்த்தையை வந்து அவங்களால தாங்க முடியாது. ஸோ மூணாம் இடம் ஆறாம் இடம் சேர்ந்தால் இந்த மாதிரி மனதில் இந்த மாதிரி கலக்கங்களை உருவாக்கும். இப்போ மூணாம் இடம் எட்டாம் இடம் சேர்ந்துருச்சு, இல்லை சந்திரனும் எட்டாம் இடமும் சேருது அப்படின்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு வந்து இவங்க வந்து அவங்க எண்ணங்களை வந்து வெளியில கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்ன மாதிரி என்ன ஓட்டம் இருக்குங்கிறது கண்டே பிடிக்க முடியாது. இப்போ உள்ளுக்குள்ள அவங்க வந்து ரொம்ப வந்து கலக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா கூட வெளியில வந்து ரொம்ப சாதாரணமாக இருப்பாங்க.
இல்லை அவங்க உள்ள உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னா கூட அந்த சந்தோஷமா இருக்காங்கிறதும் நமக்கு வெளியில தெரியாது. அப்போ அவங்க உள்ளுக்குள்ள என்ன மனநிலைமையில இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா, சந்தோஷம் இல்லையா என்னங்கிறது அவங்களுக்கே வந்து தெரியாது. அப்படிங்கும்போது என்னன்னாக்கும், ஒரு நாள் அவங்க சாதாரணமாக இருக்கும்போது அவங்க சந்தோஷமா சந்தோஷமாகவும் இருக்கலாம், துக்கமாகவும் இருக்கலாம், கோபமாகவும் இருக்கலாம், இல்லை மனசுல வலியோட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதே நபர் மறுநாள் வேற மாதிரி இருக்கலாம், இல்லை காலையில ஒரு மனநிலைமையில இருக்கலாம், சாயந்தரம் ஒரு மனநிலைமையில இருக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க பொதுவாக அவங்க மனசை அவங்களாலே வந்து கணிக்க முடியாது. அப்படின்னா அடுத்தவங்களால அவங்க அவங்களுடைய மனம் இப்படித்தான் இருக்கும், அவங்களுடைய குணம் இப்படித்தான் இருக்கும், அவங்களுடைய எண்ணங்கள் இப்படித்தான் ஓடுங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. இது மூணாம் இடம் எட்டாம் இடம் தொடர்பு ஏற்பட்டார். இப்போ மூணாம் இடம் பன்னெண்டாம் இடம் தொடர்பு ஏற்பட்டுருது, இல்லை சந்திரனும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதிக்கும் தொடர்பு ஏற்பட்டுறதுன்னா எல்லாத்துலேயுமே நம்பிக்கை இருக்காது, அவ நம்பிக்கையா இருக்கும். இது நடக்காது, இது சரியா வராது, இது போகாது, அந்த அந்த அதாவது ஒரு ஒரு விரக்தி மனப்பான்மை, சரி இதெல்லாம் நமக்கு நடக்காது, இதெல்லாம் நமக்கு ஆகாதுங்கிற அந்த மாதிரி ஒரு எண்ணங்களை வந்து இது வந்து ஏற்படுத்தும். இப்போ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்துல இப்போ மூணாம் இடம் ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் சேருது அப்படின்னா, இல்லை சந்திரனோட ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடத்து அதிபதி வந்து சேர்றான் அப்படின்னா என்ன ஆகும்? கடுமையான கஷ்டம், மனசுல வந்து ஆத்திரம், வெறி, கோபம். சரி ஒன்று நான் போய் அடுத்தவனை கொன்னுட்டு நான் செத்து போயிடுறேன், அதாவது நான் போய் ஒருத்தரை கொலை பண்ணிட்டு நான் செத்து போயிடுறேங்கிற எண்ணம் உருவாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பழி வாங்குறேன், அதுக்கப்புறம் நான் என்னையவே நான் வந்து ப பழி பழி கொடுத்துட்றேன் அப்படின்னு என்ன, கொலை செய்யக்கூடிய எண்ணங்களும் உருவாகும். அதே நேரத்தில் அந்த தற்கொலை பண்ணிக்கக்கூடிய எண்ணங்களும் உருவாகிறது மூணாம் இடம் ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் சேரும்போது. இப்போ ஒருத்தருக்கு வந்து கடுமையான கடன் நெருக்கடி இருக்குது, பிரச்சனை இருக்குது, பிரச்சனைகள் தாங்க முடியல, சரி இனிமேல் வாழ்ந்து ஒன்றும் ஆகாது, இது இனிமேல் நடக்க நம்ம இந்த வாழ்க்கை இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழ முடியாது, இதுக்கு மேலே இதுக்கு வழியே இல்லை, சாகிறதா ஒன்று வழி அப்படிங்கிறது அந்த மூணாம் இடம் ஆறாம் இடம் பன்னெண்டாம் இடம் வரும்போது உண்டாயிரும். இல்லை ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு நோய், இதுதான் ஒரு நோயின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க, இனிமேல் கடைசி வரைக்கும் இந்த நோயோட தான் வாழணுங்கிற ஒரு நிலைமை உண்டாகுது. அப்போ கடுமையான மன வலி ஏற்பட்டு சரி இதுக்கு மேலே வாழ்றது வீணு, நம்மளுடைய வாழ்க்கையில இனிமேல் நல்லதுங்கிறது நடக்காது அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்களுக்கு வந்து அந்த சூசைட் பண்ணக்கூடிய எண்ணங்கள் வந்து உருவாயிரும். அதே மாதிரி இப்போ மூணாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் மனசுல வந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சோகம், என்னைய நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க, இல்லை நான் நிறைய பேர் நான் நிறைய விஷயங்களை நான் ஏமாந்துட்டேன், நிறைய அவமானப்பட்டிருக்கேன், அசிங்கப்பட்டிருக்கேன், கேவலப்பட்டிருக்கேன். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் நடக்காத துன்பங்களே இல்லை, கஷ்டங்களே கிடையாது. அதெல்லாம் என்னால் வெளியில் சொல்ல முடியல. சரி, இதெல்லாம் சுமந்துக்கிட்டு எதுக்கு போய் வாழணும், இதுக்கு நம்ம வந்து நான் வந்து செத்து போயிடுறது எனக்கு வந்து நல்லது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து மூணு எட்டு பன்னெண்டாம் இடம் வந்து உண்டாகும் போது வந்து உண்டாயிரும் ஆக்சுவலாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே வந்து உங்களுக்கு வந்து வெளியில் சொல்ல முடியாத சில கஷ்டங்கள், இல்லை இதுக்கு மேலே நான் கஷ்டத்தை அனு அனுபவிச்சது கிடையாது, எத்தனையோ கஷ்டங்களை நான் அனுபவிச்சிட்டேன், இனிமேல் இதில் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல வழி தெரியுங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் நான் வந்து இந்த முடிவு எடுக்கிறேங்கிற ஒரு, அதாவது என்ன சொல்ற, வைராக்கியமான ஒரு மனநிலைமையை வந்து இது வந்து கொண்டு வந்து விட்டுரும். மூணு எட்டு பன்னெண்டு சேர்றது. இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த மூணுமே சேர்ந்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இங்கே வந்து கடுமையான, அதாவது அந்த சூசைட் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி, அதாவது ஒரு சூழ்நிலையை வந்து இது வந்து உருவாக்கி விட்டுரும். அதே மாதிரி மூணாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு, சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இன்னும் வந்து ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரிஷப லக்கணமாக எடுத்துக்கிடுவோம். இப்போ மூணாம் இடமே சந்திரன், ஆறாம் இடம் வந்து சுக்கிரன், எட்டாம் இடம் வந்து குரு, பன்னெண்டாம் இடம் வந்து செவ்வாய். அப்போ இந்த சந்திரனோட சுக்கிரனோ கு சுக்கிரன் குரு செவ்வாயுடைய தொடர்பு உண்டாகுதுன்னு உண்டாகுனா அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆத்திரம், கோபம், அவமானம், பல கஷ்டங்களை, துன்பங்கள், துயரங்களை சந்திச்சு இனி வாழ வேண்டாங்கிற ஒரு முடிவை வந்து அவங்க வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். ஸோ பொதுவாக மூணாம் இடம் சந்திரன், இது ரெண்டுமே பெரிய அளவில் பாதிப்பு உண்டாகக்கூடாது. இப்போ மூணாம் இடத்தோட வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சேர்ந்தாலே வந்து பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். அதோட சந்திரனுக்கும் அந்த மாதிரி ஒரு சேர்க்கை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். இப்போ இல்லை மூணாம் இடமும் பாதிச்சிருச்சு, சந்திரனும் பாதிச்சிருச்சுன்னா அந்த பிரச்சனைகளை ரொம்ப பூதாகரமாக கொண்டு வந்துடும். ஸோ அடிப்படையில் ஒருத்தருக்கு வந்து அந்த தற்கொலை பண்ணணுங்கிற எண்ணத்துக்கு இதுதான் காரணம். இது போன்ற மேலும் பல பதிவுகளை நம்ம வரக்கூடிய வீடியோ காலங்களில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களுடைய அசோசியேட் சேனலுக்கு உங்கள் ஆதரவை வந்து கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.